அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு நாகேந்திரன் சுந்தரராஜன் பெங்களூர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஒரு ஜாதகத்தில் நடப்பு தசாநாதன் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொண்ட பாவங்கள் மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு என என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஜாதகருக்கு மூணு ஆறு ஒன்பது மற்றும் பன்னெண்டாம் பாவத்திற்கு ஒரே கிரகம் உபநட்சத்திர அதிபதி. இந்த மாதிரியான அமைப்பில் ஜாதகரின் மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டாம் பாவ தொடர்பு ஒன்று ஏழாக இருக்குமானால் ஜாதகருக்கு நடக்கும் தசையின் பன்னெண்டன் பன்னெண்டின் தாக்கம் உண்டா? பத்தாக இருக்குமானில் ஜாதகருக்கு நடப்பு தசையில் பன்னெண்டின் காரங்கள் ஒத்து வருமா? ஏழு பத்தாக இருப்பின் லக்னத்துக்கு லக்னத்தின் ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தால் பன்னெண்டின் தாக்கம் எந்த மாதிரி அளவு அல்லது வாய்ப்புகள் இருக்கும்? சற்று விளக்கம் தாருங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. அதாவது ஐயா என்ன சொல்றாருன்னா, நடப்பு தசாநாதன் மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பன்னெண்டை தொடர்பு கொள்கிறதுன்னு சொல்றாரு. இதே ஜாதகத்துல மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டுக்கு ஒரே கிரகம் தான் உபநட்சத்திர அதிபதி. அதாவது நடக்கிற தசாநாதன் நின்ற நட்சத்திரமோ உபநட்சத்திரமோ மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டை தொடர்பு கொள்ளுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டுக்கு ஒரே கிரகம் சப்ளாடா இருக்கு இல்லையா, அந்த கிரகம் ஏழாவது வீட்டை தொடர்பு கொண்டா என்ன பலன்? அப்போ வந்து இந்த தசையில இந்த தசையில பன்னெண்டாம் பாவத்துல தாக்கம் உண்டா அப்படின்னு கேட்கிறார். தசைங்கிறது வேற. ஆனா இங்க என்னன்னா, இந்த ஜாதகத்துல ஆறாம் பாவம் ஏழை தொடர் ஏழை தொடர்பு கொள்கிறது அப்படின்னு வரும்போது பன்னெண்டாம் பாவம் ஏழை தொடர்பு கொள்கிறது அப்படின்னு வரும்போது பொதுவாகவே பன்னெண்டாம் பாவத்துடைய தன்மை கொஞ்சம் குறையுது. இந்த ஜாதகத்துல பன்னெண்டாம் பாவம் பலவீனமாக உள்ளது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா விதி பிரகாரம் விதி பிரகாரம் பன்னெண்டாம் பாவம் மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டுங்கிற நாலு பிளானெட்டுக்கு ஒரே பிளானெட்டு, அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஏழையும் பத்தையும் தொடர்பு கொள்கிறது அப்படின்னே வச்சுக்கலாம். இப்போ ஏழு பத்துன்னு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா, இயற்கையாகவே இவருடைய ஜாதகத்துல பன்னெண்டாம் பாவத்துடைய தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். பன்னெண்டாம் பாவம் வீரியம் குறைந்து இருக்கிறது. அதாவது நமக்கு இயற்கையாகவே ஒரு பழமொழி உண்டு, கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்ட்டு. கெட்டவன் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ஜாதகத்துல எட்டு பன்னெண்டு தான் கெட்டவன். அதுக்கப்புறம் கெட்டவன் யாருன்னா கொஞ்சம் ஆறாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். ஆறு எட்டு பன்னெண்டு தான் தீமை அப்படிங்கிறது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு ரொம்ப வளரக்கூடாது.
இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது ரொம்ப வளரக்கூடாது. அப்போ இந்த மூணு ஆறு பன்னெண்டு, இப்போ மூணு ஒம்போதுங்கிறது, இப்போ மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுங்கிற பாவங்கள் ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது மூணு ஒம்போதுங்கிறது இயற்கையாகவே அவருக்கு வலுத்திருக்கு. ஆறாம் பாவம் கண்ட்ரோல் ஆகுது. ஏன்னா ஆறாம் பாவம் ஏழு தொடர்பு கொள்றதால ஆறாம் பாவம் கண்ட்ரோல் ஆகுது. பன்னெண்டாம் பாவம் பன்னெண்டுக்கு எட்டுங்கிறதால பன்னெண்டாம் பாவம் இல்லை. எந்த ஒரு ஜாதகத்திலேயாவது பன்னெண்டாவது பாவம் ஏழு அப்படின்னு தொடர்பு கொண்டாவே அவங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் வந்து ரொம்ப கம்மியாயிடுன்னு எடுத்துக்கலாம். ஒரு கொடுப்பனையாக எடுத்துக்கலாம் அதை. ஏன்னா பன்னெண்டாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் ஏழு பதினொன்று அப்படிங்கிற பாவ தொடர்பை தொடர்பு கொண்டுறதோ இவர்களுக்கு வீழ்ச்சி அப்படின்னா பன்னெண்டாம் பாவம் தோல்வி அல்லது வீழ்ச்சி, தெரிந்தே வரக்கூடிய பிரச்சனை தான் பன்னெண்டு, தெரியாத வரக்கூடிய பிரச்சனைங்கிறது எட்டு. அப்போ இந்த கொடுப்பனை பிரகாரம் இந்த பன்னெண்டாம் பாவம் வந்து ஏழு தொடர்பு கொள்றதால இவருக்கு தசாபுத்தியில் எங்கேயாவது பன்னெண்டுன்னு வந்தாலும் கூட அந்த பன்னெண்டு வந்து ஒரு கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஒரு பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை தராது. எப்போதுமே வாழ்க்கையில அது பெரிய ஒரு அளவுக்கு ஒரு வீழ்ச்சியை தராது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்து தொடர்பு கொள்ளும்போது எந்த ஒரு பாவம் பத்து தொடர்பு கொண்டாலும் அந்த பாவ ரீதியான வளர்ச்சி தான். அப்போ இவருக்கு நடக்கிற தசாபுத்தி மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு தொடர்பு உள்ளது. ஆனால் இந்த ஜாதகத்துல மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு கூடிய சப்ளாடு பத்தாவது வீட்டு தொடர்பு உள்ளதும் போது மூணு மூணாம் பாவம் பத்தையும் ஆறாம் மூணாம் பாவம் பத்து தொடர்பு கொள்ளும் போது தகவல் தொடர்பு பயணங்கள் மூலமான நல்ல அந்தஸ்தான தொழில், ஆறு நிலையான உத்தியோகம், ஒன்பது நீண்ட தூர ப ஸ்மார்ட் ஒர்க் அல்லது இன்டெலிஜென்ஸ் ஒர்க்குன்னு சொல்லலாம். ஒம்பது பத்து தொடர்பு கொண்டா இன்டெலிஜென்ஸ் ஒர்க், அதாவது டிமாண்டபிள் ஒர்க்குன்னு சொல்லுவோம். ஒன்பதாம் பாவம் பத்து தொடர்பு கொண்டாவே திறமைகள், அதாவது ரொம்ப டிமாண்டாக இருக்கக்கூடிய திறமைகளுக்கு தகுந்த மாதிரி வேலைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். பன்னெண்டு பத்து அப்படின்னு பார்க்கும்போது ரகசியமான வேலைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இங்கே ஏற்கனவே இந்த ஜாதகத்தில் மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டாம் பாவங்கள் ஏழு பத்துன்னு தொடர்பு கொண்டு ஏற்கனவே இந்த ஜாதகத்தில் Lagna_Bavam ஏழு பதினொன்று தொடர்பு கொண்டாவே ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டு அவ்வளோ வீரியமாக வேலை செய்யாது. அதாவது தசாபுத்தியில் ஒரு எட்டு பன்னெண்டு வரும்போது எல்லாரும் சிரமப்படுவாங்க. ஆனால் யார் யாருக்கெல்லாம் Lagna_Bavam எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ அவர் ஏழு பதினொன்று தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு எட்டு பன்னெண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. அந்த வகையில் இவருக்கு நடக்கிற தசாபுத்தி மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் கூட இந்த மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுங்கிறது இவர் மெக்கானிக்கல் லைனாக இருந்தால் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். ஏன்னா மூணு ஒம்போதுங்கிறது ப்ரொடக்ஷன் சம்பந்தமான வகையில் கொஞ்சம் மைனஸ் பாயிண்டாக போயிடும். ரெண்டாவது இது கேந்திரம். கேந்திரம் அப்படின்னாம எல்லாமே கலந்து வரக்கூடியது தான். இதே கம்ப்யூட்டர், மார்க்கெட்டிங், அக்கௌண்ட்ஸு இந்த மாதிரி துறையில் போனால் அவர் சிறப்பாகவே இருப்பார். பெரிய அளவுக்கு அவருக்கு ஒரு வீழ்ச்சிலாம் வராது. இதை புரிந்து கொள்வதற்கு இப்போ நடக்கிற தசாநாதன் போன தசையில் ஒரு புத்தியாக வந்தார் இல்லையா, அந்த நேரத்தில் அவருக்கு எப்படி லைஃப்ல இருந்ததுன்னு ஒரு ஒரு லேசாக போய் பார்த்தாருன்னா தெரியும். பொதுவாகவே கம்ப்யூட்டர், தகவல் தொடர்பு, மார்க்கெட்டிங் இந்த மாதிரி நபர்களுக்கு மூணு ஆறு பன்னெண்டு அவ்வளோ பெரிய பிரச்சனை தராது. அவங்களுக்கு ரெண்டு எட்டு அஞ்சு பதினொன்றுனா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுக்கும். ரெண்டு எட்டுனா கம்யூனிகேஷன் பிரேக்குன்னு சொல்லுவோம்.
மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு மோசம் இல்லை. அதாவது கம்ப்யூட்டர் லைனில் இருந்தால் இவர் என்ன துறையில் இருக்கிறாருன்னு அதையும் பார்க்கணும். இருக்கிற துறையை வந்து ஒரு கம்ப்யூட்டர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரினா கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஜாபில் வந்து ஒரு விறுவிறுப்பாக இருக்க முடியாது. இண்டஸ்ட்ரி மாதிரி ஒரு கட்டுமானம் சம்மந்தமான துறை, ஒரு உற்பத்தி சம்மந்தமான துறையில் இருந்தாருன்னா கொஞ்சம் இது. சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருந்தாருன்னா அவ்வளோ ஒன்றும் பெரிய பிரச்சனை தராது. ஏற்கனவே இவருக்கு Lagna_Bavam ஏழு பதினொன்று, அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் பாவம் ஏழு ஏழு பத்து, ஆறாம் பாவம் ஏழு பத்து. ஆறாம் பாவம் ஏழு பத்துனாவே ஜாதகத்தில் ஜாப் கேரண்டிங்கிறது இருக்குன்னு எடுத்துக்கலாம். பொதுவாக ஆறாம் பாவம் ஏழு பத்துனாவே ஒரு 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 நபர் வந்து மந்த்லி சேலரிங்கிறத குறைஞ்சது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு குறையாம பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே சார், அதனால் வந்து இது பெரிய அளவுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் வராது. இந்த தசையில் இருக்கிற இந்த பன்னெண்டாவது பாவங்கிறது ஜாதகருக்கு பெரிய அளவுக்கு தராது. அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் நமக்கு தசையில் தசாபுதியில் வந்து அது நமக்கு தீமை தருமா அப்படின்னு நம்ம செக் பண்ணும்போது, உதாரணத்துக்கு நடக்கிற தசை வந்து எட்டை காமிக்குது. ஆனால் ஜாதகத்தில் எட்டாம் பாவம் மூணு ஏழுன்னு தொடர்பு கொண்டு இருந்தால் இந்த எட்டு வந்து வீரியமாக வேலை செய்யாது. உதாரணத்துக்கு ராகுன்னு ஒரு தசை நடக்குது, அந்த தசை நமக்கு எட்டு காமிக்குது. தசாநாதன் வந்து ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் செவ்வாய், உபநட்சத்திரம் உபநட்சத்திரமும் ராகுன்னு வச்சுக்கோங்க, உப உபநட்சத்திரமும் ராகுன்னு வச்சுங்களேன். ராகு எட்டாவது விட்டு சப்ளாட்னு வச்சுங்களேன். அப்போ செவ்வாய் வந்து ராகோட ஸ்டார், ராகோட சப், ராகோட சப் சப், அப்போ எட்டு தான் வேலை செய்யுது. அப்போ செவ்வாய் தசையில் எட்டுன்னு வரும்போது ராகு ஏற்கனவே எட்டாவது வீட்டு சப்ளாடாக இருந்து ஏழை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். இந்த செவ்வாய் தசையில் பெரிய அளவுக்கு நமக்கு எட்டு வேலை செய்யும், பட் பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. ஏன்னா விதியை மீறி மதி வேலை செய்யாதுங்கிறதால விதிங்கிறது ஒரு அளவுக்கு உட்பட்டு அந்த ஜாதகத்தை ஒரு ஒரு கெப்பாசிட்டியை நிர்ணயிக்குது. அப்போது ஒரு குறிப்பிட்ட பாவம் வந்து நமக்கு எட்டு பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொண்டா ஜாதகத்தில் எட்டாவது வீடும் பன்னெண்டாவது வீடும் வலிமை குன்றி இருந்து லக்ன பாவமும் எட்டு பன்னெண்டாவது வீட்டை தடுக்கிற மாதிரி இருந்தால் இங்கே பெரிய அளவுக்கு ஒரு டவுன்ஃபால் வராது அப்படின்னு எடுத்துக்கலாம்.